Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் கேட்டிருந்தேன் யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கார்டு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா அதை சேர்த்து வைக்க பழக்கம் இருக்குன்ட்டு. நான் சேர்த்து வச்ச கார்டை வச்சு இன்றைக்கி சூப்பராக எப்படி எப்படிலாம் ரீயூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டை எப்படி எப்படிலாம் இந்த கார்டுங்களை வச்சு அழகு பண்ணலாம் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எந்தெந்த கார்டெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்டில் வரும் பார்த்திங்களா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி, இது மேலே வந்து நம்ம டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் எங்கே வேணால் வந்து இதை வந்து ஒட்டிட்டா ஒரு பார்க்கறதுக்கே தனி லுக்காக இருக்கும். நான் கலெக்ட் பண்ண இன்விடேஷன்லாம் மொத்தம் எனக்கு இது போல் அஞ்சு ஸ்டிக்கர் வந்து கிடச்சிச்சு. அதில் ஃபர்ஸ்ட்டு ஸ்டிக்கர் எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும், ரெண்டாவது ஸ்டிக்கர் எடுத்து இது போல் கதவோட சென்டர் பார்ட்லேயும் வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ கதவு பார்க்கறதுக்கே ஒரு தனி லுக்காக தெரியுது. கதவோட ரெண்டு சைட் டோர்லேயும் வந்து நான் இது போல் ஸ்டிக்கரை ஒட்டிட்டேன். பார்க்கறதுக்கு ஈக்குவலாக சூப்பராக அழகாக இருக்குது. அடுத்ததாக நான் என்ன பண்ணுறேன்னா, இது போல் ஒரு ஸ்டிக்கர் இருந்துச்சு, அதாவது இன்விடேஷன் கார்டில் வந்து இது போல் ஒரு ஸ்டிக்கர் இருந்துச்சு. இந்த ஸ்டிக்கரில் வந்து ஒரு நூல் மாதிரி ஒன்று போட்டு நான் வந்து கீ செயினாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட அந்த கீ செயின் போடுற கம்பி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த ஹோலில் வந்து இந்த மாதிரி ஹோல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹோலில் வந்து நீங்கள் அந்த கம்பி போட்டு கீ செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து அந்த ரவுண்டு கம்பி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் அந்த கம்பி வந்து போட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட அந்த ரவுண்டு கம்பி இல்லைன்னா நம்மக்கிட்ட நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூலை கூட அழகாக கட்டி நீங்கள் வந்து கீ செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் நம்ம வீட்டில் கண்ணாடியில் ஷோகேஸ் இருந்துச்சுன்னா இப்போ அதை மூவ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அடிக்கடி கீழே விழுந்துடும். அந்த மாதிரி கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் இந்த ஒரு ஸ்டிக்கரை எடுத்து ஒட்டிட்டு, அதாவது டபுள் சைட் டேப் போட்டு நீங்கள் ஒட்டி விட்டீங்கன்னா அது நல்லா க்ரிப்பாக நின்றுக்கும். நம்ம வந்து அந்த கண்ணாடி ஷோகேஸை வந்து தள்ளுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அந்த எம்டியாக இல்லாத அந்த ஸ்டிக்கர் வந்து பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது போல் ஒரு ஸ்டிக்கர் எடுத்து நம்ம வீட்டு ஏசியோட ஸ்டெபிளைசர் வந்து ரொம்ப எம்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதை ஏன் எம்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த போல் ஸ்டிக்கரை வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு இன்விடேஷன் கார்டு ஒன்று எடுத்துக்கலாம். அந்த கார்டு வந்து இது போல் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிற கார்டு எடுத்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிட்டத்தட்ட எயிட் இன்ட்டு எயிட் அந்த சென்டிமீட்டர் அளவில் நம்ம வந்து கிழிச்சிக்கணும். ஒரு ஸ்கொயர் மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து கோன் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். ரெக்டாங்கிள் மாதிரி இருந்துச்சுன்னா கோன் வந்து ஒரு ப்ராப்பர் இல்லாத வரும். ஸோ நமக்கு கோன் மாதிரி வேணுன்றதுக்காக நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோன் மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம கம் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கம் போட்டு ஒட்டலை, இது போல் மேலேயும் கீழேயும் வந்து ஸ்டாப்லர் பண்ணிக்கிட்டேன். அதை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இது போல் கலர் டேப் இருந்துச்சு, அந்த கலர் டேப் எடுத்து சுற்றி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃப்ளவர், அதாவது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளாரும் அதுக்கப்புறம் அந்த தொடப்பம் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது தொடப்பம், அந்த தொடப்பத்தையும் எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி இது போல் த்ரெட்டு போட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு ஹோம் டெக்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பென்சில் ஸ்டாண்ட், பென் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களோட விஷ் தான். நீங்கள் இது போல் கோன் மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம வீட்டு சாமி படத்துக்கு கீழெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சிங்கனாலும் அழகாக இருக்கும். இல்லை பசங்களோட ஸ்டடி டேபிளில் வந்து பென்சிலு, பென்னு அது போல் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ராடக்ட். உண்மையை சொல்ல போனால் பத்து பைசா கூட செலவில்லாத சூப்பரான பெஸ்ட்டான ப்ராடக்ட். உங்களுக்கு இதில் வந்து த்ரெட்டு போட்டு கட்டி விடணும்னு தோணுச்சுனாலும் கட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுட்டேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது போல் இன்விடேஷன் கார்டு கார்டு இல்லை கார்டோட கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டு பீரோவில் வந்து இது போல் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டு நம்மளுடைய குட்டி குட்டி ஆக்சசரிஸ் இருக்கும், பேண்டு, கிளிப்பு, பின்னு, அது போல் கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு Aadhaar card, PAN card, ration card அது போல் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எவ்வளோ அவசரத்தில் நம்ம போட்டு கையை விட்டு கிழிச்சாலும் அந்த கார்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கிழிஞ்சு கீழே விழவே விழாது. நம்ம இன்விடேஷன் கார்டோட கவர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்தால் தான் கொஞ்சம் வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டில் எடுக்கும் போதெல்லாம் கீழே விழாது. அப்படியும் உங்களுக்கு கிழிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக தூக்கி போட்டு வேறு ஒரு இன்விடேஷன் கார்டோட கவர் எடுத்து ஒட்டிக்கலாம். இது வந்து பீரோவில் மட்டும் தான் பேஸ்ட் பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜிலையும் வந்து இது போல் சைடில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி எடுப்போம் பார்த்திங்கன்னா நோட்டு, அதாவது பால் கணக்கு எழுதுவோம்ல, அந்த பால் கணக்கு எழுதுகிற நோட்டு, சீப்பு, இது போல் நம்ம எதை வேணாலும் இதில் வந்து அழகாக ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் இதில் நீங்கள் கலர் டேப்பெல்லாம் ஒட்டி இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ராயிங்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட பார்க்கறதுக்கு இன்னும் க்யூட்டாக அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சும்மா சிம்பிளாக அப்படியே வந்து ஒட்டி விட்டுட்டேன். அடுத்ததாக நான் வந்து என்ன எடுத்துக்கேன்னா ஒரு இன்விடேஷன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு விநாயகர் இது மாதிரி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருந்துச்சு, அதாவது விநாயகர் பிரிண்ட் போட்டிருந்துச்சு. அந்த விநாயகரை மட்டும் நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு சின்ன ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக அந்த விநாயகரை வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அந்த டைமண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கலர் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். இப்போ இது பார்க்கறதுக்கே செம்ம லுக்காக ஆயிடுச்சுல. இப்போ அதை இன்னும் ரெடி பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோன் செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த கோனும் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளாரையும் வந்து நான் டபுள் சைட் டேப் போட்டு அந்த விநாயகருக்கு ஒரு சைடில் மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு ஸ்விட்ச் பாக்ஸ் பக்கத்தில் ஒட்டிட்ட உடனே அந்த ஸ்விட்ச் பாக்ஸே ஒரு தனி லுக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த விநாயகர் பிரிண்ட்டோட இந்த ஸ்டிக்கர் மாதிரி வருது பார்த்திங்களா, அந்த ஸ்டிக்கர் பிடிச்சிச்சின்னா கூட நீங்கள் வந்து அந்த ஸ்டிக்கர் கூட எடுத்து ஒட்டிக்கலாம். எனக்கு அந்த ஸ்டிக்கரோட அந்த விநாயகர் அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த விநாயகரை வந்து நான் வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன்.
உங்களுக்கு எப்படி எப்படி தோணுதோ நீங்கள் வந்து அது போல் வந்து இது போல் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இது போல் இன்விடேஷன் கார்டை வச்சு ரீயூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே என் பையன் ஒரு வழி ஆக்கிட்டான் என்னோடய யூடியூப் சாமான் எல்லாத்தையும். எப்படி பாருங்கள், எல்லாத்தையும் கழிச்சு போகிறோம். அவங்க வீட்லேயும் இது போல் பசங்க இருக்காங்களான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இது போல் ஒரு ரெட் கலர் இன்விடேஷன் கார்டு ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த இன்விடேஷன் கார்டில் வந்து நான் வந்து குட்டி குட்டி குட்டியாக வந்து இது போல் லைன் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் திட்டமாக ஒரு zero point zero five centimetre இருக்கிற அளவுக்கு நான் வந்து லைன் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். ஸோ எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஒரே சைஸாக வந்து லைன் போட்டு எடுத்துகிட்டு இதை வந்து அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு ஸ்டிப் ஸ்டிப்பாக. இதை வந்து நம்ம வந்து சூப்பரான ஒரு வால் டெக்கராக தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டு ரெண்டு பீஸாக இது போல் வச்சு ஒரு பெட்டல் பெட்டலாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் நான் எப்படி வந்து இந்த பெட்டல் ரெடி பண்ணுறேன்ட்டு. ஒன்றுமே இல்லை, இது போல் வந்து சும்மா இதை மடித்து விட்டு நான் வந்து பெட்டல் ரெடி பண்ணிக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக வந்து ஒரு மூணு நாலு பெட்டல்ஸ் மட்டும் வந்து ஒயிட் கலரில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மற்றது எல்லாமே இந்த ரெட் கலர் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட எந்த மாதிரி இன்விடேஷன் கவர் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா க்ளூகன் போட்டு இதை வந்து சூப்பராக வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒரு ஃப்ளார் ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து ஒட்டி எடுக்கணும். அதுக்கு வந்து மேலேயும் இந்த கீழேயும், அதாவது இந்த பெட்டல்ஸ் எல்லாம் ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும் மேலே வருது பார்த்திங்களா, அங்கேயும் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே கிளியராக தெரியும். அந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா க்ளூ போட்டு நல்லா ஸ்டிப்பாக ஒட்டிக்கணும். நான் வந்து எப்படி ரெடி பண்ணுறேன்னா மூணு ரெட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஒயிட்டு, மூணு ரெட்டு ஒரு ஒயிட்டு, அந்த மாதிரி வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் மாதிரி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து இதை வந்து சூப்பரான ஒரு வால் டெக்கராக தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் இந்த வால் டெக்கரை வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ரூபாலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க இன்விடேஷன் கார்டை வச்சு சூப்பராக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஃப்ளார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு பெட்டல்ஸ்க்கும் நடுவில் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். அப்படி அது ஸ்டாப்லர் பண்ணுறது வந்து உங்களோட விஷ் தான், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறமா அந்த பெட்டல்ஸோட நடுவில் வந்து ஒரு கிளிட்டர் ஷீட்டில் ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ கலர் இன்விடேஷன் கார்டு எடுத்து ஹார்ட் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த பெட்டல்ஸை சுற்றி ஒட்டி விட்டுக்கிட்டு சும்மா அந்த ப்ளூ கலர் இன்விடேஷன் கார்ட்லேயும் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரியும் ஹார்ட் வந்து சின்னது பெருசு அந்த மாதிரியும் நான் அழகாக வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன், சின்னது பெருசு அந்த மாதிரி. இது வீடியோவில் பார்க்கறதோட நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது போல் இன்விடேஷன் கார்டில் ஃப்ரண்ட் பேஜில் வரும் பார்த்திங்களா, அதையும் வந்து இது போல் சைடில் வந்து ஒட்டி விட்டோடனே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நீங்களே சொல்லுங்கள் இது வந்து எப்படி இருக்குதுன்னு. ஒன்றுமே இல்லை, தூக்கி போடுற வேஸ்ட்டான இன்விடேஷன் கவரை வச்சு சூப்பரான ஹோம் டெக்கர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்விடேஷன் கார்ட்லேருந்து இது போல் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வீட்டு ஸ்விட்ச் பாக்ஸ் மேலே வந்து இது போல் வந்து ஒட்டிக்கிட்டு கொஞ்சோண்டு க்ரீன் கலர் பெயிண்ட்டை இது போல் வந்து ஸ்பாஞ்சில் வந்து வச்சு தொட்டு தொட்டு எடுத்த உடனே பார்க்கறதுக்கு அந்த ஸ்விட்ச் பாக்ஸே செம்ம அழகாகிடுச்சு. நீங்களே சொல்லுங்களேன், அந்த ஸ்விட்ச் பாக்ஸ் எம்டியாக இருந்ததோட நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற இன்விடேஷன் கார்ட்லேருந்து அந்த கொஞ்சோண்டு கட் பண்ணி இந்த க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ண உடனே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணி முடித்த உடனே வந்து அந்த இன்விடேஷன் கார்டை வந்து ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே விடுறதா இருந்தாலும் விட்டுடலாம். நான் வந்து ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அதை ரிமூவ் பண்ணாலும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இன்னும் வந்து இது வந்து டபுள் கலர் மாதிரி தெரிஞ்சது வந்து இன்னும் பார்க்கறதுக்கு வந்து க்யூட்டாக இருக்கும்.
அவ்வளோதான். இந்த வீடியோட பார்ட் டூ வேணுன்னா மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Keep supporting our channel Rashi Galata. இந்த டிப்ஸ் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நிறைய வீடியோவுக்கு மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க.